News seven Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சினிமாக்ஸ் நிகழ்ச்சியில Gang of madras பத்தி பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நாம தெரிஞ்சுக்க போறோம். படத்தோட டீம் நம்ம கூட இருக்காங்க, அவங்கள welcome பண்ணி ஷோக்குள்ள போலாம். நால்வருக்கும் வணக்கம். முதல்ல director C V Kumar sir, இயக்குனரா இரண்டாவது அவதாரம் எடுத்திருக்கீங்க. ஸோ முதல்ல படத்தோடைய டைட்டில் Gang of மெட்ராஸ்ன்னு வச்சிருக்கீங்க, why not gangs of Chennai?
Chennai அப்படின்றது வந்து இந்த டூ தௌசண்ட்க்கு அப்புறம் தான் அதை பேர் மாற்றினாங்க. நாங்கள்லாம் நைன்டீன் எயிட்டிஸ்லேருந்து எனக்கெல்லாம் இது மெட்ராஸாக மட்டும் தான் தெரியும். இன்றைக்கி நாங்கள் வீட்டில் பேசிக்கிறதுலாம் எங்கள் பசங்க மெட்ராஸ் போகிறோம், மெட்ராஸில் இருக்கேன், எப்போ வந்து எங்கேருந்து வந்தேன், மெட்ராஸ்லேருந்து வந்தேன் அப்படி தான் பேசிடுவேன். ரெண்டாவது இன்டர்நேஷ்னல் ட்ரேடில் இன்னும் வந்து மெட்ராஸ் மெட்ராஸ் தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ரெண்டாவது அந்த மெட்ராஸ் அப்படின்ற வார்த்தைக்கு ஒரு ரெட்ரோ ஃபீல் இருக்குதா எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ அதனால நான் Gang of மெட்ராஸ்னே வச்சிடலாம் அப்படின்னு.
ஓகே, அடுத்ததா வேலு பிரபாகரன் சார், நீங்க ஒரு டைரக்டரா இருந்திருக்கீங்க, சினிமாட்டோகிராஃபர், பல அவதாரம் நீங்க எடுத்திருக்கீங்க, எங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த படம் நீங்க சூஸ் பண்ணதுக்கான காரணம் என்ன?
கடந்த பத்து வருஷ சினிமாவில் மிக முக்கியமான படங்களை கொடுத்த ஒரு மிக முக்கியமான இயக்குனர்களை அடையாளம் கண்ட ஒரு இது. அப்போ அதுலேயே நமக்கு ஒரு அந்த ஃபிலிம்ஸ்லேயே அவர் பண்ண ஃபிலிம்ஸ்லேயே நமக்கு அவரோட பேஷன் தெரியும். அப்போ அதோடைய இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் ஃபிலிம்மு, அதை யூட்டிலைஸ் பண்ணுற விதம் எல்லாமே ஒரு ரொம்ப அவர் ரொம்ப மிக அவசியமான ஒரு மனிதன் இல்லையா? அப்போ சினிமாவோட பேஷன் எனக்கும் இருக்கிறதுனால அவர் என்ன ஆக்சுவலாக நானும் அவரை சந்திக்கிறதுக்கான ஒரு தயார் மூடில் தான் இருந்தேன், ஒரு ஸ்கிரிப்டை அப்ரோச் பண்ணுறதுக்கு. அப்போ அவர் இந்த மாதிரி ஒரு ஆக்ட் பண்ணணும் அப்படின்போது நான் ஒரே ஒரு டவுட்டு தான் கேட்டேன், உங் அந்த அளவுக்கு எனக்கு நடிக்க முடியுமான்னு தெரியல அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அப்புறம் ஒரு அந்த ஒரு இது இருக்குல்ல, அவர் இவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு man, if he needs something very ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் நடிங்கன்னா அது okay, no problem, whatever maybe the character. அவரோட அந்த யூனிட்ல லிங்க் ஆகிற ஒரு அவசியம் எனக்கு இந்த காலகட்டத்துக்கு நமக்கு.
பிரியங்கா, படத்துல வந்து ஒரு லீட் ரோல் பண்ணிருக்கீங்க. உங்ககிட்ட பேசும்போதே எனக்கு தெரிஞ்சது நீங்க ஒரு ஜாலியான கேரக்டரா இருப்பீங்க அப்படின்னு. அதுவும் படத்துல ஒரு விமன் கேங்ஸ்டரா பண்ணிருக்கீங்க. ஸோ உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது படம்?
எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா வந்து நான் ரொம்ப நாள் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன் ஒரு நல்ல வாய்ப்புக்காக. நிறைய இடம், நிறைய ஆடிஷன்ஸ் போயிருக்கேன், நிறைய இடத்துக்கு போயிருக்கேன், நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கணுங்கிறதுக்காக, நிறைய ட்ரெயின் ஆகணுங்கிறதுக்காகவே நான் ரியாலிட்டி ஷோஸு அப்புறம் வந்துட்டு நிறைய விஷயம் பண்ணியிருக்கேன். நான் என்னோட நான் வந்து சா ஒரு சின்ன சீனாக இருக்கட்டும், ரெண்டு சீனாக இருக்கட்டும், இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு மூவியில் வந்தால் ஓகே, நம்ம ஆக்ட் பண்ணால் ஓகே அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ அப்படி தான் எனக்கு இந்த வாய்ப்பு கிடச்சிது. சார்கிட்டேயும் போனேன். ஸோ சார் வந்து ஆடிஷன் பண்ணி தான் வந்து செலக்ட் பண்ணாங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ்னால் என்ன சொல்கிறது, லைஃப்பில் இந்த எக்ஸ்பீரியன்ஸை என்னால் மறக்கவே முடியாது. ஏன்னா வந்து இது என்னோட முதல் படமாக இருந்தாலும் இந்த முதல் படத்தில் இருக்கிற அந்த என்ன சொல்கிறது, நான் இதுக்கப்புறம் நடிக்க போகிற படங்கள் இந்த அளவுக்கு எனக்கு அமையுமான்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா வந்து ஒரு கேங்ஸ்டரா ஒரு ஃபைட் சீக்வன்ஸ்லேருந்து எல்லாமே ஒரே படத்தில் நான் பண்ணிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் வர படம்லாம் வந்து எனக்கு இதை விட கொஞ்சம் கம்மியாக தான் தெரியும்.
ஸ்ரீ, உங்க கேரக்டர் படத்துல என்ன?
ஆக்சுவலாக அதில் கேரக்டர் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் இதுக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் மூவி நான் சாரோட மூவியில் தான் பண்ணேன், அட்டகத்தில.
இதில் வந்து என்னோட ஸ்லாங் இருக்கட்டும் எல்லாமே வந்து இதுக்கு முன்னாடி பண்ணதை விட இதில் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு இந்த மூவியில் எனக்கு.
சி வி குமார் சார், இப்போ மெட்ராஸ் பேஸ் பண்ணி நிறைய படங்கள் வந்திருக்கு, நம்மளால பார்க்க முடியுது. இந்த Gang of madras அதுல இருந்து எப்படி வேறுபடுது சார்?
சரி, இதில் பொதுவாகவே வேர்ல்டு வைடில் கேங்ஸ்டர்ஸ் மூவிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு அதோட இதுக்குள்ளே தான் டெம்ப்ளேட்டில் தான் முடியும். அதில் பார்த்தீங்கன்னா எந்த டெம்ப்ளேட் எடுத்துக்கிட்டாலும் நைன்ட்டி பர்சன்ட் மூவி அது வந்து ஒரு ரிவெஞ்ச் ட்ராமாவாக தான் அது வந்து இருக்கும். இது கேங்ஸ்டர் மெட்ராஸும் it's kind of revenge action drama தான் அந்த கேங்ஸ்டர் ஆக்ஷன் ட்ராமா. ஆனால் இதில் என்னென்னா பேக் ட்ராப் தான் வேறு. இதில் வந்துட்டு இந்த இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து மேக்ஸிமம் அந்த கேங்ஸ்டர்ஸ் படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஒரு லோக்கல் லெவலில் அவங்க அடிதடி பண்ணுவாங்க, போய் மர்டர் பண்ணுவாங்க, கொலை பண்ணிகிட்டு இருப்பாங்க, காசுக்காண்டி இதெல்லாம். அந்த மாதிரி இல்லை இந்த படம். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக இட்ஸ் இந்த பேக் ஆஃப் நார்கோட்டிக்ஸ். இங்கே சிட்டியில் நடக்கிற நார்கோட்டிக்ஸ் ட்ரேடு இது எங்கேருந்து வருது, எங்கே இங்கே இதை ஹப்பாக யூஸ் பண்ணி எங்கெங்கெல்லாம் இதை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, அதை எப்படி பண்ணுறாங்க, அதில் என்னென்னலாம் நடக்குது, அவங்களோட ஹே ஹேபிட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும், அவங்களுக்கான ப்ராப்ளம்ஸ் என்ன இருக்கும். ஸோ இதுதான் அந்த படத்தோட பேக்ட்ராப்.
அண்ட் மதுஸ்ரீ, பிரியங்கா வந்து ஃபைட் சீன்லாம் பண்ணியிருக்கேன்னு சொன்னாங்க. நீங்களும் அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம், இல்லை இல்லை ஃபைட் சீன்லாம் ட்ரை பண்ணல. ஆக்சுவலி அவங்க தான் ஃபைட் பண்ணுவாங்க எல்லாத்துலேயும். நான் வேணால் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவேன் எல்லா விஷயத்துலையும், அவ்வளோதான்.
ஓகே. அண்ட் பிரியங்கா, இப்போ எக்ஸ் சார் மாதிரி எக்ஸ்பீரியன்ஸான ஆள் கூட நடிக்கும்போது உங்களுக்கு வந்து என்ன கத்துக்கிட்டீங்க இந்த படத்துல இருந்து?
ஆக்சுவலி வந்து சார் டேனியல் பாலாஜி சார், அப்புறம் வந்து நரேன் சார், இவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க. இன்னொன்று சி வி குமார் சார், அந்த ஒரு பேனர். ஸோ அதுவும் தான் என்னன்னா, உள்ளே போகும்போது மற்றவங்க எல்லாருக்குமே வந்துட்டு என்ன சொல்றதுன்னா, புதுசாக ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு பண்ணுறாங்க, ஒரு ஹீரோயின் ஓரியன்ட் மூவி, ஸோ இதில் வந்துட்டு பண்ணணும், ஒரு சி ஒரு ஒரு கேரக்டர் இருக்குது அப்படின்னும் போது சார்லாம் வந்து பயங்கரமாக சப்போர்ட் பண்ணாங்க. இவங்க அதான் ஃபைட் சீக்வன்ஸ் பண்ணோன்னு சொன்னோம் இல்லையா, நான் வந்து ரெண்டு பேரும் சார் நான் வந்து இந்த மாதிரி அடிச்சுட்டு பட்டுற போகுது சார், பரவாயில்லம்மா சீன் நல்லா வந்தால் பரவாயில்ல, அடி அடிச்சா கூட பரவாயில்லம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் நான் லைட்டாக தான் பண்ணேன், சாருக்கு வந்து அடிப்பட்டது எனக்கு தெரியவே தெரியாது, இப்போ இங்கே வந்து தான் தெரியும் அவர் ஹாஸ்பிட்டல்லாம் போனாருன்னு சொல்லிட்டு. ஸோ அந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் டேனியல் பாலாஜி சார், அவர் வந்து மும்பையில் ஷூட் பண்ணோம். ஸோ அவரும் தான் ஆக்சுவலாக மும்பையில் வந்து நார்மலாக நாங்கள் நிறைய அங்கேயும் இந்த மாதிரி தான் லொக்கேஷன்ஸ் எல்லாமே சார் வந்து லைவாக வேணும்னு சொல்லிட்டு, அது எல்லாருமே டெக்னீஷியன்ஸ்லேருந்து எல்லாமே ஒரு இடத்துக்கு போவோம், இந்த லொக்கேஷன் செம்மையாக இருக்குது, இங்கே இங்கே இங்கேயே ஷூட் பண்ணுங்க, இது ரொம்ப லைவாக இருக்கணும்னு சாரும் வந்துட்டு டேனியல் பாலாஜி சாரும் வந்துட்டு அதுக்கு வந்து அக்செப்ட் பண்ணிட்டு ஓகே ஓகே நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்துட்டு ஒரு ரொம்ப சிம்பிளா ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க பார்த்தீங்களா. அதை பார்த்து நம்மளுக்கு ஓ எப்படி இருக்காங்கல்ல, எவ்வளோ டவுன் டு எர்த்தா இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் அவங்க கிட்ட இருந்து கற்றுக்கணும். இன்னொன்று, ரெண்டு பேரும் ஒரு ஸ்க்ரீன் முன்னாடி நிற்கிறோம் அப்படின்னா அவர் வந்து சொல்லுவார், இப்படியெல்லாம் பண்ணாதம்மா, நான் உன் முன்னாடி நிற்கிறேன், நீயும் நான் இப்படி பண்ண போறேன், ரியாக்ட் பண்ண போறேன், நீ அதுக்கு ஆப்போசிட்டா இப்படி பண்ணு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதுல இருந்தெல்லாம் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். ஓ இப்படிலாம் பண்ணுமா, இப்படிலாம் பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ்.
பொதுவாகவே மெட்ராஸ்னாலே வந்து ஒரு வைலன்ஸ் காமிக்கிறாங்க அப்படின்ற ஒரு கருத்து இருந்துட்டே வருது. அதை பேஸ் பண்ணி கூட நிறைய படங்கள் வந்திருக்கு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
உண்மையாகவே சென்னை வந்து சாதாரண மனிதர்கள் வாழக்கூடிய வாழக்கூடிய சூழல் இங்கே கிடையாது.
ரொம்ப டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மெஜாரிட்டி பேர் வந்து ரவுடி, அரசியல்வாதி, இல்லை சினிமாக்காரன், அது ரொம்ப இந்த மாதிரி, இல்லைன்னா வேலையே இல்லை, என்ன வேலை செய்யலாம், நம்ம பிழைக்கணும் எப்படியாவது அப்படின்னு வர்றவன், பாதி பேர் நிறைய சினிமாவை நம்பி வர்றவன், இந்த மாதிரியான ஒரு இது ஒரு கன்ஃபியூஸ்டான ரொம்ப கிரைம் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழல் இருக்கிற ஒரு ஊருங்க.
வித்தியாசமான கேரக்டர்.
நிறைய கிரை அதேனால நிறைய கிரைமும் இங்கே நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு இந்த ஊருடைய இந்த ஊருக்குள்ளே என்னென்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நாம் ஜனங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. அந்த மாதிரி ஒரு அவசியத்தில் இது ஒரு அவசியமான படமா.
சென்னையில வந்து இப்போ ஒரு விமன் கேங்ஸ்டரா அப்படின்னு நீங்க நடிச்சிருக்கீங்க. ஸோ விமன் கேங்ஸ்டர் அப்படின்னு சொல்லும் பொழுது எடுத்தோடனே இந்த கதை சொல்லும் போது உங்களுக்கு எப்படி இருந்தது? ஓகே நம்ம பண்ணிடலாம், நம்மளால முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க?
சார் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே எனக்கு கதை வந்து நரேட் பண்ணல. சார் வந்து ஆடிஷன் பார்த்தே நான் செலக்ட் ஆனதே எனக்கு வந்து ஒன் மந்த்தாக அவங்க சொல்லவே இல்லை. அதுக்கப்புறமும் நிறைய பேர் ஆடிஷன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் ஷூட் ஷூட் போகிறோம் அப்படின்னும் போது ஒன் வீக் முன்னாடி வந்து எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க, இந்த மாதிரி செலக்ட் ஆயிருக்கீங்க. மறுபடியும் ஆடிஷன்ஸ் எல்லாம் வச்சாங்க. அதுக்கப்புறம் தான் கதை வந்து நரேட் பண்ணாரு. இந்த ஒன் not one line சொல்லுவாங்கல்ல, ஃபர்ஸ்ட் டைம் ஆடிஷன் பண்ணும்போது அந்த ஒன் லைன் சொல்லும் போதே ஆஹா இது நம்மளுக்கான கதை, நம்மளுக்கு கிடைச்சா இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஃபீல் பண்ணேன். இன்னொன்று சார் சார் சொல்லும்போது ஓகே அந்த பிளேஸ்ல வந்து என்னை வச்சு பார்க்கும்போது ஓ my God இது வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும், இதை நான் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி சார் நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க நான் பண்ணுறேன் அப்படின்னு தான் சார் கிட்ட கேட்டேன். சார் ஹேர் கட் பண்ணணும் அப்படிலாம் சொன்னாங்க. சரி ஓகே சார் பண்ணுறேன். ஆனால் இந்த படத்தில் ரொம்ப கஷ்டமா இருந்தது எனக்கு ரொமான்ஸ் மட்டும்தான், அதுதான் எனக்கு வரல. சார் வந்து அதுக்கு தான் என்னை ட்ரெயின் பண்ணார். ரொமான்டிக் சீன்னாலே வந்து அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. வந்து படத்துல மற்ற அடிக்கிற சீன் ஃபைட் சீன்ஸ் இதெல்லாம் பண்ணும்போது அது எனக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது.
சி வி குமார் சார், இப்போ கேங் ஒரு கேங்ஸ்டர் அப்படின்னாலே அந்த அதுவும் சென்னைனா குறிப்பா பாட்டெல்லாம் வந்து அப்படியே ராக்கா இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ இந்த படத்துல பாட்டெல்லாம் எப்படி வந்திருக்கு சார்?
இந்த படத்தில் ஆக்சுவலி மொத்தம் நாலு பாட்டு பண்ணோம் நாங்கள். அந்த படம் படம் ரெக்கார்டிங் வந்து நாலு பாட்டு பண்ணோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ரொம்ப நல்ல ஒரு க்யூட்டான ஒரு மெலோடி சாங், அப்புறம் ஒன்று வந்து சென்னைக்கே உண்டான ஒரு கானா சாங் ஒன்று பண்ணோம். அப்புறம் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறதை பற்றி ஒரு ராவான ஒரு சாங் ஒன்று பண்ணோம், பயங்கர ராவாக ஒரு சாங் பண்ணோம். அப்புறம் அந்த மிஸ்கின் சார் படத்துலாம் வர மாதிரி ஒரு ஒரு குத்து சாங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேங்ஸ்டர் படம்னு சொல்லிட்டு பண்ணிட்டோம். ஆனால் படம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் படத்தோட ஃப்ளோ பார்க்கும்போது அதை அந்த அந்த பாட்டை வைக்கிறதுக்கு அளவுக்கு அந்த படத்தில் என்ன சொல்கிறது, அந்த அந்த படத்தோட ஃப்ளோவே அந்த பாட்டால் கெட்டு போயிருமோ அப்படின்னு ஃபீல் பண்ணுச்சு. ஆனால் சார் சொன்னார், கண்டிப்பாக நீ அந்த பாட்டை வைமா அப்படின்னாரு. அந்த இல்லை சார் படத்தில் ஃப்ளோவே அடி வாங்கும் போல தெரியுது, அதனால வேணாம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம். So big finish four song three songs இப்போ படத்தில் இருக்குது.
பிரியங்கா, நீங்க சொல்லும் பொழுது ரொமான்ஸே வர்றது கஷ்டமா இருந்துச்சுன்னு சொன்னீங்க, ஃபைட் சீனும் பண்ணிருக்கீங்க.
ஆமாம், அப்புறம் வந்து தெரியாது
ஸோ அந்த
பாத்தீங்களா ரொமான்ஸ்னோட எவ்வளவு
ஒரு இடத்துல ஒரு தெரியாது எங்களுக்கு. ஏன்னா இப்போ வந்து நம்ம ஒரு பொண்ணுனா ஃபைட் பண்ணுறதுக்கு தான் அவங்க கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து ஃபைட்டை மாஸ்டரை கூப்பிட்டு ட்ரைனிங்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி ட்ரைனிங்லாம் கொடுத்தாச்சு. ஒரு இடத்துல ஒரு ரொமான்டிக் லுக் கொடுமா அப்படின்னு அந்த கவுண்டர் பண்ணி சார் கொடுமா அப்படி கொடுத்தாங்க. அப்படி எல்லாம் தெரிச்சு ஓடிட்டோம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு ஐயோ ஐயோ அப்படின்னு.
ஸோ அவங்க அதுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க, ஃபைட் சீனை ஈஸியா பண்ணியிருக்காங்க.
அப்புறம் தான் தெரிஞ்சு ஐயோ நமக்கு தான்ப்பா பிரச்சனை.
ரிஹர்சல் கொடுக்கணும்.
அண்ட் நீங்க வந்து அந்த அது கஷ்டப்பட்டிருக்கீங்க, ஃபைட்ஸ் அண்ட் ஈஸியாக பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த எமோஷன் காட்டுறதுலையும் ஒரு கோபம் காட்டுறதுலையும் கண்டிப்பாக ஒரு டிரான்சிஷன் உங்களுக்கு மாறி மாறி வந்தாகணும். ஸோ அது எப்படி இருந்தது உங்களுக்கு? ஈஸியாக இருந்ததா?
அதெல்லாம் எனக்கு ஈஸியாக தான் இருந்தது. எனக்கு வந்து அது கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. எனக்கு வந்து படத்துல வந்து கஷ்டம்னு பார்த்தோன்னா அந்த ஃபைட் சீனாக பர்ஃபெக்டாக பண்ணணும். ஏன்னா வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு பொண்ணு ஃபைட் பண்ணுற மாதிரி தெரியக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். அதுதான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணேன். மித்தபடி எமோஷ்னல் அதெல்லாம் ஓகே. இந்த ரொமான்டிக் தான், அதான் சார் சொன்ன மாதிரி கேமரா முன்னாடி உட்காந்து பிரியங்கா ரொமான்டிக் அப்படின்னாலே என்னால் முடியாது. அது ரொம்ப கான்ஷியஸ் ஆகி ஒரு மாதிரி ஆயிடுவேன். அதனால அது மட்டும் தான். மற்றபடி வேற எதுவும் இந்த படத்துல நான் பெருசாக எஃபெக்ட் பண்ணி இந்த வாக்கு அதெல்லாம் வந்து சார் சொன்ன மாதிரி அது என்கிட்டயே இருக்கனால அது ரொம்ப ஈஸியாக இருந்துருச்சு. ஆமா,
ஓகே, நிச்சயமா படத்தை பத்தி பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நாலு பேருமே சொல்லியிருக்கீங்க.
yes,
படம் வெற்றி பெற நியூஸ் செவன் தமிழ் சார்பா வாழ்த்துக்கள்.
thank you so much.
நன்றி.
ரொம்ப நன்றி.